இல்லை, இளைஞர்களை வழிநடத்த அன்புமணி கரெக்டா இருக்கும். ஆனா வந்து இளைஞர்களை வழிநடத்த நான் வரேன்.
அந்த நாடகத்துல அவர்களுக்கு அரசியல் ஆதாயம் இருக்கிறது. ரெண்டு பேரும் முரண்பட்டது மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்கிட்டு முகுந்தனை இளைஞரணி செயலாளர் ஆக்குற போது எதிர்ப்பு இல்லாம நிறைவேற்ற முடியுதுல. இவருக்கு வழக்கு இருக்கிறது. இவ்வளவு செல்வாக்கை பெற்றதற்கு பின்னால் சிறைச்சாலைக்கு போறதுன்னு ஒண்ணு இருக்கு.
இப்போ இப்ப அன்புமணி சிறை செல்வதற்கு ராமதாஸே வந்து ஹெல்ப் பண்றாரு. இப்பதான் பாஜகவும் அதிமுக ஒன்றிணைய போறாங்களே, அமித்ஷா நைட்டு வர போறாரு.
நான்கு அணி போட்டியிடுறதுக்கு பதிலாக அதை மூன்று அணியா மாத்துறதுக்கு தான் அமித்ஷா வர்றாரு.
பாஜக பாமக எல்லாரும் ஒரே கூட்டணியில் இருந்திருந்தா இந்நேரம் அன்புமணியினுடைய மனைவி வந்து எம்பி ஆயிருப்பாங்க.
ஏங்க, நடந்து முடிந்த கல்யாணத்துக்கு வந்து அதுக்கு பின்னாடி அவளை கட்டியிருக்கலாம், அவளை கட்டியிருக்கலாம்.
பெட்டி உடையில ஒன்னாதான் இருக்கு.
தனித்தனியா இருக்கிறதுல பெட்டி இந்த பக்கம் வாங்கலாம், இந்த பக்கம் வாங்கலாம், எல்லா பக்கமும் நாங்க வந்து ரிசர்வ் பண்ணி வைக்கிறோம்.
மீண்டும் எல்லாம் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி எல்லாம் கிடையாது.
இதெல்லாம் ஒண்ணுமே.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
முப்பது ஆண்டுகால கட்சி பாமக இப்போ தந்தை மகன் மோதல்ல வந்து நின்றுருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. சரியா சொல்லணும்னா ஒரு மூன்று மாதத்திற்கு முன்பாகவே பொது மேடைகள்ல அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ராமதாஸும் மோதிக்கொண்ட காட்சிகளை பார்த்தோம். இப்போ மீண்டும் தலைவர் பொறுப்பிலிருந்து அன்புமணியை நீக்கிட்டு அந்த தலைவர் பொறுப்புக்கு நானே வரேன், இனி செயல் தலைவராக அன்புமணி செயல்பட போகிறார் அப்படின்னு ராமதாஸ் ஒரு முடிவு எடுத்திருக்காரு. இந்த முடிவு ஏன் எடுக்கணும், அது பின்னணி என்ன, உங்களுடைய பார்வை என்ன?
பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையில் அதனுடைய தொடக்க காலம் என்பது ஒரு சமூக நீதி இயக்கமாக அது தொடங்கி தமிழ்நாட்டு அரசியலிலே பெரிய கட்சிகள் அதிகாரத்திற்கு போனதற்கு பின்பு தவறவிட்ட பல முக்கியமான பிரச்சனைகளை கையில் எடுத்து, சுற்றுச்சூழல் பிரச்சனைகளை கையில் எடுப்பது, விவசாயங்கள் சம்பந்தமான இயற்கை விவசாயம் சார்ந்த விஷயங்களை பேசுவது, இவங்க ஒரு மாதிரி பட்ஜெட்டை வந்து உருவாக்குவது, தமிழ்நாட்டின் ஆகச்சிறந்த சிந்தனையாளர்களாக இருந்த, எழுத்தாளர்களாக இருந்த, அரசியல் ஆய்வாளர்களாக இருந்தவர்களையெல்லாம் அழைத்து வந்து பேசுவது, மாற்று கருத்துக்களை ஒரு மாற்று அரசியலை முன்னெடுப்பதற்கான ஒரு முயற்சி. அதனுடைய ஒரு தொடர்ச்சி தான் மக்கள் தொலைக்காட்சி போன்ற தமிழர் பண்பாட்டு நெறியோடு ஒரு தொலைக்காட்சியை நடத்த முடியுமா என்ற ஒரு சவாலான விஷயத்தை, அது நடைமுறையில் வணிக ரீதியாக அவர்களுக்கு வெற்றி தரலைனாலும் பல முன்மாதிரி முயற்சிகளை வந்து ராமதாஸ் அவர்கள் எடுத்தார்கள்.
இப்போ வரைக்குமே ரன் ஆயிட்டு தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம் ராமதாஸ் அவர்கள் வந்து எடுத்த முன்முயற்சிகள் பலவற்றில் அவருடைய அரசியல் வந்து ஏறத்தாழ வந்து ஒரு பெரிய வளர்ச்சி நிலைக்கு தான் நம்ம போனது தான் நம்ம பார்க்கிறோம். ஏனென்றால் வந்து கலைஞருடைய அரசு வந்து ஒரு ஒரு முறை வந்து மிக குறைந்த அளவு சீட்டுகளை பெற்ற காலகட்டங்களில் அவங்கள மிரட்டக்கூடிய இடத்துல அவங்க இருந்தாங்க. மைனாரிட்டி அரசு என்று திமுக அரசு வந்தபோது தொண்ணூற்றி ஏழு சீட்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு லெவல் வந்தப்போ இவங்க தான் வந்து ஒரு ரிமோட் கண்ட்ரோலை போல கலைஞருடைய அரசுக்கே ஒரு ரிமோட் கண்ட்ரோலை போல வந்து இருக்கக்கூடிய வாய்ப்பை அவர்கள் பெற்றார். அது மாதிரி வந்து மன்மோகன் சிங்கினுடைய அமைச்சரவையில் திமுக கூட்டணியில் இருக்கிற போது மட்டும்தான் அதிகாரத்தினுடைய உச்ச நிலையெல்லாம் அவங்க அடைஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா நீங்க அவங்களுடைய தொடக்க வரலாற்றை நீங்க பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் காலத்துல தான் அந்த கட்சி தொடங்குறது. அதற்கு மிகப்பெரிய அளவுல இடஒதுக்கீட்டு போராட்டத்தை நிகழ்த்திய போதெல்லாம் மரத்தை வெட்டி போட்டாங்க. அண்ணா அறிவாலயம் திறப்பு விழாவுக்கு வந்தவங்க எல்லாம் திரும்பி போக முடியல, மரத்தை வெட்டி போட்டாங்க. அந்த பிரச்சனையை வந்து புரிந்து கொண்டு கலைஞர் தான் இந்த இவருடைய அரசியலை வந்து ஏற்றுக்கொண்டு இவரை வந்து ஒரு பகுதி சார்ந்த அரசியலாக, ஒரு சமூகம் சார்ந்த அரசியலாக, ஒரு குறுகிய வட்டத்திலே இன்றைக்கு நம்ம வந்து விமர்சிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அந்த அரசியலிலே இருந்து அவரை மீட்டு எடுத்தவர் ஏறத்தாழ வந்து கலைஞருடைய திமுகவினுடைய ஆதரவு நிலைப்பாடு தான் வந்து அவரை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு சென்றது. அந்த நிலையில இருந்து அவர் தொடக்க காலத்துல என்ன செஞ்சாரு, நான் வந்து என்னுடைய வாரிசுகளை வந்து நான் அரசியலில் ஈடுபடுத்த மாட்டேன், என்னை முச்சந்தியில வச்சு வந்து சாட்டையால் அடிங்கிற அளவுக்குலாம் பேசினாரு. பின்னால வந்து சொத்து சேர்ந்த பின்னாடி, அதிகாரம் சேர்ந்த பின்னாடி அது அடுத்தவனுக்கு கொடுக்க மனசு வராது. அது இயல்பான ஒன்றாக இருக்கும் பட்சத்துல வாரிசு அரசியல் என்பதெல்லாம் அவர் காத்துல போட்டிருக்கு.
இல்ல, அந்த மோதலே வித்தியாசமான மோதலா தானே இருக்கு. அதாவது பேரனுக்கு இளைஞரணி பொறுப்பு கொடுத்ததுனால தானே அந்த மோதலே வெடித்தது.
இல்லை, அப்படி ஒரு தோற்றத்தை அவங்க உருவாக்க பார்க்குறாங்க. நீங்க மோதல்ங்கிறது எடுத்துக்கொள்ள முடியாது. இது ஒரு நட்பு முரண் மாதிரியான விஷயம். இந்த உரிமையா சண்டை போடுறது இருக்குல்ல, நீங்க பந்தி பரிமாறுற இடத்துல எல்லாம் எனக்கு ஒரு எக்ஸ்ட்ரா பீஸ் வைங்கிற மாதிரியான ஒரு ஒரு அதை மோதல் கணக்கில் சேர்க்க முடியாது. எனக்கு ஏன் வந்து தாய்மாமனுக்கு வந்து ஏன் வந்து இது வைக்கல, மொதல் பத்திரிக்கை வைக்கல, எனக்கு ஏன் வந்து பேரை முன்னாடி போடலைம்பாங்க. அது மாதிரி சண்டை தானே அது.
இல்ல, இப்ப மூணு மாசத்துக்கு முன்னாடி அவங்க போட்ட மேடை சண்டை அப்படின்றது நாடகம் தானா?
அதுல என்ன சந்தேகம் உங்களுக்கு? அதாவது தொடர்ச்சியாக வாரிசு அரசியலை வந்து கொண்டு வர்றாங்க, மகள் வழி பேரனை வந்து முகுந்தனை வந்து ஒரு முதன்மைப்படுத்துவதற்கு கொண்டு வர்றாங்க அப்படிங்கிறப்ப கட்சிக்குள்ள ஒரு சலசலப்பு வரும்ல, கட்சிக்குள்ள வந்து யாராருக்கு ஒரு முணுமுணுப்பாது இருக்கும்ல. நீங்க ஆஃப் the ரெக்கார்டாவது திட்டுவான்ல, நீ ஒரு அரசியல் கட்சியில இருக்கிறவன் நீங்கள் வாரிசுகளை வந்து நீங்க கொண்டு வர்றீங்க அப்படின்னா வெளிப்படையாக எதிர்ப்பதற்கு வந்து தைரியம் இல்லாதவர்களாக இருப்ப இருப்பவர்கள் கூட ஆஃப் the ரெக்கார்டில் என்ன பண்ணுவாங்க, தொடர்ச்சியா கொண்டு வர்றாங்கிற ஒரு ஆ ஆமாங்க அப்படிங்கிறது இருக்குல்லையா, அது வந்து அவர் விரும்பாதது மாதிரி ஒரு தோற்றத்தை ஒருவர் உருவாக்கி, ஒருவர் வலியுறுத்துறாரு, ஒருத்தர் வந்து மறுக்கிறாரு, பட்டிமன்றத்துல பண்றதுதான் அது ஒருவர்.
பாதியிலேயே அன்புமணி கிளம்பி பனையூர் அலுவலகத்துக்கு போயிட்டாரு.
அதனால வந்து நடுவுல குறுக்குச்சால் ஓட்டுறது மாதிரி முகுந்தனார் தான் நியமிச்சிட்டாரு.
ஆமா.
நியமித்தது செல்லாதுன்னு நீங்க அன்புமணி வந்து அறிவிச்சாதான் இது மோதல். அவர் அமைதியா தானே இருக்காரு. ஐயாவை நான் சந்திச்சேன், அதெல்லாம் சரியாயிட்டோம் தானே சொல்றாரு. அப்ப இது எப்படின்னா நீர் அடிச்சு நீர் விலகாதும்பாங்கல்ல, அது வேணும்னே செய்யறதுதான். இது ஒரு டிராமா. நான் அடிக்கிற மாதிரி அடி அடிக்கிறேன், நீ அழுகிற மாதிரி அழுகு அப்படிங்கிற மாதிரி ஒரு டிராமா தான் அது.
இல்ல, இப்ப தலைவர் பொறுப்புல இருந்து நீக்கினது
இல்லை, இது எதற்காகனா கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியே வேணாம் என்பது ராமதாஸ் அவருடைய கருத்து. இப்பொழுதும் அவருடைய கருத்து வந்து பாஜக வேணாம், ஒரு மாநில கட்சியாக நம்ம அடுத்த கட்டத்துக்கு போவதற்கு திமுக மேலேயும் அதிமுக மேலேயும் ஜவாரி போறது மட்டும்தான் நம்ம கட்சிக்கு வந்து ரொம்ப உகந்த விஷயம் அப்படிங்கிற பிராக்டிக்கலான அனுபவம் வந்து மருத்துவர் ராமதாஸுக்கு இருக்கிறது. ஆனா இவருக்கு என்ன பிரச்சனைனா, உத்தரப்பிரதேசத்துல வந்து மருத்துவ கல்லூரிக்கு வந்து அனுமதி வழங்கியதுல இவர் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தபோது அனுமதி வழங்கிய வழக்கு ஒன்று பெண்டிங்ல இருக்கு. அது சிபிஐ விசாரிக்கலாம்னு சொன்னதற்கு பின்பு அந்த வழக்கு உயிர் பெறுகிறது. இப்ப என்னன்னா, பாஜக கூட்டணிக்கு போறவங்க யாருமே பாசத்தினால போறது கிடையாது. பல்வேறு வழக்குகள் அமலாக்கத்துறை வந்துடும், வருமான வரித்துறை வந்துடும், தேர்தல் ஆணையத்தின் வழியாக வந்து தே வந்து ஏடிஎம்கேக்கு சின்னத்தை முடக்கிடுவாங்கிற அச்சத்தின் அடிப்படையில போய் அமித்ஷா முன்னாடி நிற்க வேண்டிய அவல நிலை வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எப்படி வருகிறதோ அது மாதிரி இவருக்கு வழக்கு இருக்கிறதே. இவ்வளவு செல்வாக்கை பெற்றதற்கு பின்னால் சிறைச்சாலைக்கு போறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல. எல்லாருமே அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி வந்து ஹேமந்த் சோரன் மாதிரி ஜெயிலுக்கு போய் அரசியலை வந்து செந்தில் பாலாஜி மாதிரி அரசியலை ஜெயிலில் போய் சந்திக்கிறதுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அதற்கு அவர் தயாராக இல்லை. ஒருவேளை அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியை உருவாக்கி விடுவார்களோ என்கிற அச்சம் வந்து இவருக்கு இருக்கிறது. அதனால பாஜக அரசியல்ல இவர் எப்படின்னா ஒரு
இப்போ இப்ப அன்புமணி சிறை செல்வதற்கு ராமதாஸே வந்து ஹெல்ப் பண்றாரா?
இல்ல, நீங்க அதை அப்படி குறுக்குச்சால் ஓட்டக்கூடாது. அது வந்து அவர் அனுப்பி வைக்கிறாருன்னு அர்த்தம் அல்ல. அவர் தேசிய அரசியலை விரும்புறாங்க. என்ன செய்வாங்கன்னா, நீங்க ஒரு கடந்த கால ஒரு உதாரணமே நான் சொல்றேனே, தேசிய அரசியல்ல வந்து ஸ்டார் அந்தஸ்தை பெற்றவர்கள், அந்த கான்டாக்ட்ஸ், டெல்லியில் இருக்கக்கூடிய கான்டாக்ட்ஸ், பெரிய பிரதமரோட உரையாடக்கூடிய வாய்ப்பு பெற்றவர்கள், அதிகார மையங்களோடு உரையாடக்கூடிய வாய்ப்பு பெற்றவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, மாநில அரசியலை வந்து இரண்டாம் பட்சமாக வந்து கருதுவாங்க. அது ஒரு உளவியலாகவே உள்ளது. ஒரு உதாரணம் அதாங்க, அது போக மாட்டாரு.
ஆனா பார்லிமெண்ட்டுக்கே போக மாட்டேன்றாரு.
ஆனா அதிகாரத்துல இருக்கிறார்ல. நீங்க ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், வைகோ அவர்கள் வந்து ஒரு மாநில கட்சியினுடைய மறுமலர்ச்சி திமுகன்னு ஒரு கட்சியை தொடங்கின பின்னாடி கூட டெல்லி அரசியல் மேலேயே தான் அவர் கவனமா இருந்தார். அவர் சட்டமன்றத்துக்கு போட்டியிட்டாருங்கிற அந்த கணக்கிலே அவர் வரல. சட்டமன்றத்துக்கு என்ன செய்வார்னா, ஆட்களை வந்து அவர் வந்து வேட்பாளர்களை வந்து அவர் நியமிப்பார். அப்ப சட்டமன்ற தேர்தலை நோக்கிய பயணம்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுல அவர் வந்து கூடுதல் கவனமே செலுத்தல. ஒரு தலைவர் எப்பவுமே டெல்லியிலே இருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன், தேசிய கட்சிக்கு வந்து பொருத்தமாக இருக்கலாம்.
பாஜகவோட கூட்டணி வேண்டாம் அப்படின்னா வக்பு சட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு வாக்கு செலுத்திருக்கலாம் இல்லையா? ஆனா வந்து அந்த இடத்துக்கே போகலையே.
இல்லைங்க, இஸ்லாமியர் வாக்கு வங்கி பாதிக்கும். நீங்க ரெண்டு பக்கமே வந்து இது அடிக்கிறது, சிக்ஸர் அடிக்கிறது வேலை இதெல்லாம். நீங்க வந்து நான் பாம்பையும் அடிக்கணும் கம்பும் உடையக்கூடாதுன்னு ஒரு வகை இருக்கு.
இல்ல அந்த அளவுக்கு பிஸியா இருக்காரோ?
நான் ரெண்டு பிஸிலாம் கிடையாது. எதிர்த்து வந்து வாக்களித்தால் அப்படின்னா அது ஒரு அரசியல் நிலைப்பாடு, ஆதரித்தால் அது ஒரு அரசியல் நிலைப்பாடு. இந்த இரண்டு அரசியல் நிலைப்பாட்டுக்குள்ளேயும் போகாதன் மூலமாக இரண்டு தரப்பு பகையுமே சம்பாதிக்காம நாங்க வந்து நாங்க அதை ஏற்றுக்கொள்ளலை, பாமக வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக இல்லைன்னு இந்த பக்கம் சிறுபான்மை ஓட்டை வந்து கவர் பண்றதுக்கு அப்படி பேசிக்கலாம். அந்த பக்கம் நாங்கள் வாக்கெடுப்புக்கு வராததன் மூலமாக நாங்கள் பிஜேபிக்கு எதிராக இல்லை அப்படின்னு சொல்லிக்கலாம். இது வந்து ஒரு கபட நாடகம் தான். போகாததுங்கிறது ஒரு கபட நாடகம் தான். இங்க ஒரு சாமானியன் வந்து வாக்களிக்க தவறுகிறான் அப்படிங்கிறது ஜனநாயக கடமையை ஆற்ற தவறிட்டான்லாம் சொல்றாங்க இல்ல, ஆனா ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து இதுல அவர் என்ன கருத்தில் இருக்கிறார் என்பதை தெரிவிக்காமல் இருப்பதுங்கிறது ஒரு பெரிய மோசடி வேலை தான். இது வந்து ஒரு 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 பொலிட்டிக்கல் சீட்டிங் தான் அது. அதை ரொம்ப சிறப்பாக அவர் செய்கிறார்.
இல்ல, இளைஞர்களை வழிநடத்த அன்புமணி கரெக்டா இருக்கும்.
அதனால ம்
ஆனா வந்து இளைஞர்களை வழிநடத்த நான் வரேன், தலைவர் பொறுப்புக்கு வரேன் அப்படின்றாரு ராமதாஸ்.
இல்லைங்க, இது வந்து எப்படின்னா இதுக்குள்ள ஒரு நுட்பமான ஒரு அரசியல் இருக்கிறது. ரெண்டு கூட்டணிக்குமான அழைப்பும் இதற்குள்ள இருக்கிறது. நீங்க அதையும் பார்க்கணும். அதிமுக கூட்டணி வேண்டும் அப்படின்னு ராமதாஸ் ஒரு முயற்சி எடுக்கிறார்னா அந்த பக்கம் பேச்சுவார்த்தை நடத்தலாம். பிஜேபி கூட்டணி வேணும்னு இவர் விரும்பினார்னு சொன்னா ரெண்டு அணி இருக்கிறதுல இருக்கிற வசதி என்னன்னா இந்த பக்கமும் பேச்சுவார்த்தை நடத்தலாம். அவங்களுடைய அரசியல் அதுதானே. கடைசி நேரம் வரைக்கும் ஒரு அணியில பேசுவாங்க, பேசிட்டே இருக்கும்போது பேரம் படியலைன்னா எதிர் அணிக்கு போயிடுவாங்க இல்லையா? அதுக்கு வந்து ஒரு இரண்டு அணி இருக்கிறதுல ஒரு ஒரு வசதி இருக்கிறது ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னா, கட்சியில முரண்பட்டவர்கள் வருகிற போது ஏதாவது ஒரு அணி அரசியல், இப்ப ராமதாஸோட ஒருத்தருக்கு முரண்பாடு வந்துச்சுங்க, அவர் எங்கே போவார்? பாட்டாளி மக்கள் கட்சியில நீண்ட காலம் ஒரு அன்புமணி முன்னாடி போயிடுவார். அன்புமணியோட ஒருத்தருக்கு முரண்பாடு வந்துச்சுங்க, அவர் என்ன பண்ணுவார்? ராமதாஸ் கூட போயிடுவார். அப்ப இரண்டு பக்கமுமே அவங்க அரசியல்ல அவங்க வெளியில போகாம இருக்கிறதுக்கு உதவும்ல. திமுக அதிமுக போகாம ஏதாவது தமிழக வெற்றி கழகம் மாதிரி கட்சிக்கு போகாம இருக்கிறதுக்கு அது ஒரு உதவும். இதெல்லாம் வந்து ஒரு சௌகரியம் அவங்களுக்கு. நீங்க வந்து இது மிஸ் ஆயிருச்சுன்னா அடுத்த இந்த பிளாட்ஃபார்முக்கு நீங்க போகலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஏற்பாடு அது. ஆனா கட்சி வந்து அவங்க குடும்பத்துக்குள்ள தானே இருக்கும். நீங்க அன்புமணி பக்கம் போனாலும் ராமதாஸ் பக்கம் போனாலும் கட்சி வெளியே போகாதுல, முகுந்தன்ட்ட தான் போகுமே தவிர நீங்க அந்த குடும்பத்தை தாண்டி அந்த அரசியல் வெளியில போகாம பாத்துக்கிறதுக்கு சில அணிகள் இருக்கிறது நல்லது.
ஏற்கனவே தலைவராக இருந்த
ஒரே ஹோட்டல்ல சைவம் அசைவம் வைக்கிறான், அது மாதிரிதான் இது. வெறும் ஹாட்டும் வைக்கிறான் இதுவும் வைக்கிறான்ல, அது மாதிரி தான்.
இல்ல அடுத்த மாநாடு இருக்கு. வன்னியர் மாநாடு வந்து மே பதினோராம் தேதி திட்டமிட்டு இருக்காங்க. மாபெரும் வெற்றி மாநாடாக இருக்க போகுது.
ம்
அதனுடைய குழு தலைவராக அன்புமணி இருக்க போறாரு. அவரோட இணைந்து பணியாற்றுங்க எல்லாரும் அப்படின்றாரு.
ம் அதைத்தான் நான் சொல்றேன். இந்த முரண்பாடு என்பது ஒரு முழுமையான அரசியல் நாடகம். ஆனா அந்த நாடகத்துல அவர்களுக்கு அரசியல் ஆதாயம் இருக்கிறது. ரெண்டு பேரும் முரண்பட்டது மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்கிட்டு முகுந்தனை இளைஞரணி செயலாளர் ஆக்குற போது எதிர்ப்பு இல்லாம நிறைவேற்ற முடியுதுல. இப்ப அன்புமணி ராமதாஸ் முரண்படாம மூணாவது நபர் ஒருத்தர் முரண்படுறான்னு வச்சுங்க. இப்ப நான் பண்ருட்டி வேல்முருகன் மாதிரி ஒருத்தர் வந்து அங்கே வந்து முரண்படுறான்னு வச்சுங்க, அது நட்பு முரண் அங்கே இருக்காது. எதிர் விமர்சன கருத்தை முன்வைக்கக்கூடியவர். நீங்க யோசிச்சு பாருங்க, பண்ருட்டி வேல்முருகனை வந்து ஒரு வன்னியர்களினுடைய தலைவராக உருவாக விடாமல் எப்படி எது தடுக்கிறது? அவர் ஆக முடியல. அப்படி அவர் தமிழ் தேசியம் பேசியதுதான் காரணமா? சாதி மறுப்பு அரசியல் சார்ந்தவர்களோடு ஜனநாயக சக்திகளோடு இருந்ததுதான் காரணமானா? அதை தாண்டி இந்த சமுதாயத்திற்கு என்று ஒரு போராட்டத்தை நடத்தியவர், சமூக நீதி போராட்டத்தை நடத்தியவருங்கிறது ராமதாஸ் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அல்லது அந்த அமைப்பு இருக்கிற வரைக்கும் அது அதற்கான நம்பகத்தன்மைக்குரியவர் அவர் மட்டும்தான் அப்படின்னு அந்த மக்கள் நம்புறாங்கல்ல. அப்ப வந்து பண்ருட்டி வேல்முருகனுக்கு பேச்சாற்றல் இருக்கிறது, அறிவு அறிவாற்றல் இருக்கிறது, அரசியல் நுட்பம்லாம் இருக்கிறது. ஆனாலும் அவருக்கு பின்னாடி சமூகம் திரளல.
அவர் தமிழ் தேசிய அரசியல் தான் பண்ண முடியுதே தவிர வன்னியர் அரசியலை வந்து அவரால் வந்து முழுமையாக, அது அவருடைய பகுதி சார்ந்தவருக்கு செல்வாக்கு இருக்கும், அவருடைய தொகுதியில செல்வாக்கு இருக்கும். ஆனால் ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கான ஒரு தலைவராக அவர் ஆக முடியாததுக்கு என்ன காரணம்னா, இவர்கள் அந்த ஜாதிய கட்டுமானத்தை வந்து ரொம்ப வலுவாக வைத்திருக்கிறார். அதனால இந்த முரண்பாடு போல தோற்றம் அளித்தாலும் இது முரண்பாடே கிடையாது.
இல்ல, இப்பதான் பாஜகவும் அதிமுகவும் ஒன்றிணைய போறாங்களே. அமித்ஷா நைட்டு வர போறாரு, நைட்டு என்ன பேச்சுவார்த்தை நடக்க போகுதுன்னு பார்த்துட்டு எடப்பாடி சந்திக்க போறதா தகவல் வந்திருக்கு. சகாக்கெல்லாம் யாரும் அவங்க அவங்க ஊருக்கு போயிடாதீங்க, இங்கே சென்னையிலே இருங்க, அமித்ஷா வராரு மீட் பண்ணணும், எடப்பாடி உத்தரவு கொடுத்துருக்காருன்னுலாம் சொல்லப்படுது. அப்படி இருக்கிறப்போ ஏன் இந்த நாடகத்தை அவங்க நடத்துறோம்?
இல்ல, அவர்களை பொறுத்தவரையில அரசியல்ல வந்து அவங்க என்ன செய்வாங்கன்னா, இப்ப திமுகவை அவங்க விமர்சிக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் என்கிற கட்சி மட்டும் வந்து ஏதாவது ஒரு முரண்பாட்டில் வெளியில போனா பாமக அங்க வருவதற்கு தயாராக தான் இருக்காங்க. அவங்க எவ்வளவு விமர்சனம் எதிர் விமர்சனங்களை செய்தாலும் ஒரே நாள்ல அதை தொடச்சி போட்டு அடுத்த அணிக்கு போயிடுவாங்க. அதனால அவங்க அதிமுக பாஜக கூட்டணி மட்டும் கிடையாது. இப்ப நீங்க பாஜக வந்து பெரிய அளவுல தேர்தல் செலவுகள் செய்யக்கூடிய ஒரு அரசியல் கட்சி
திமுக கூட்டணிக்கும் பேச்சுவார்த்தை போகுதுன்னு சொல்றீங்களா?
நிச்சயமா போவாங்க. அவங்க அவங்கள பொறுத்தவரையில அவங்களுக்கான லாபி எல்லா இடத்துலையுமே அவங்களுடைய அரசியல் வந்து அதுக்கான ஆட்கள் வரைக்கும் அவங்க இருப்பாங்க. அவர் துரைமுருகனுக்கு ஏன் துணை முதலமைச்சர் கொடுக்கவில்லைன்னு அன்புமணி கேட்டாரா இல்லையா? அது ஏன் கேட்கிறாரு? சொந்த சமூகம்ங்கிறக்காக தானே கேட்கிறாரு. அவரை திமுகவினுடைய ஒரு மூத்த தலைவராக பார்த்தா கேட்டாரு. அப்படி கேட்டா திமுகவினுடைய மூத்த தலைவர்கள் வரிசையில் அவர் மட்டுமா இருக்கிறாரு? எத்தனையோ பேர் இருக்கிறாங்கல்ல. அப்ப அவருடைய நோக்கம் வந்து அது கிடையாது. அப்ப அவங்களுக்கு வந்து என்னன்னா எல்லா பக்கமுமே அவங்க வந்து துண்டை போட்டு வைக்கணுங்கிற மாதிரி எல்லா பக்கமும் ரிசர்வ் பண்ணி வைப்பாங்க. அவர்களுக்கு எது கடைசி நேரத்தில் வசதியா இருக்கிறதோ அந்த வாகனத்தில் ஏறி போயிடுவாங்க. கட்சி வெளியில போயிடாது.
பெட்டி உடையில ஒன்னாதான் இருக்கு.
தனித்தனியா இருக்கிறதுல பெட்டி இந்த பக்கம் வாங்கலாம், இந்த பக்கம் வாங்கலாம், மூணு திசையில போலாங்க. ஒரு ஒரு சாலை வந்து ஒரு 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 வழி பாதை சாலையா இருக்கிறதுக்கு பதிலா நான்கு வழி சாலையா இருந்தா நல்லா இருக்குங்கிறாங்கல்ல, வண்டி வேகமா போகுங்கிறாங்கல்ல. பாமக என்கிற ஒரு அரசியல் பயணத்துல அவர்களுக்கு இது மாதிரி ஒரு சாலை விரிவாக்கம் மாதிரி தான் அது. இந்த பக்கம் அன்புமணி பேசட்டும், இந்த பக்கம் ராமதாஸ் பேசட்டும், முரண்படுகிறவர்களுக்கு ஒரு அணி இருக்கட்டும், முகுந்தனுக்கு ஒரு இடம் இருக்கட்டும், எந்த பக்கம் பேரம் படிக்குதோ அந்த பக்கம் அரசியலை நகர்த்தி கொண்டு போயிடுவோங்கிறதான.
ஆனா அமித்ஷா சொல்றாரு, தமிழ்நாட்டுல பாஜக மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், தமிழ்நாட்டுல பாஜக வெல்லும்ன்றாரு. அப்போ ஒரு அசைன்மெண்டோட தான் இருக்காங்களா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொறுத்த வரைக்கும்?
இல்லை, அது அவங்களா சொல்லிக்கிறாங்களே தவிர மக்கள் அதை ஏற்றுக்கொண்டார்களான்னு ஒன்று இல்லை. அதாவது எனக்கு தெரிந்து தோல்வியவே சந்திக்காத ஒரு தலைவர் அப்படிங்கிற இடத்தை நோக்கி தான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முன்னேறிக்கிட்டே இருக்கிறார். நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது வென்றுட்டாங்க, ஏற்கனவே சட்டமன்றத்தில் வென்றுட்டாங்க. மறுபடியும் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல திமுகவை எதிர்க்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே தங்களை எதிரி கட்சிகள் என்று சொல்லுகிறவர்கள் எல்லாம் இதுவரைக்கும் உதிரி கட்சிகளாக தானே இருக்காங்க. இப்ப நீங்க நான்கு அணி போட்டியிடுறதுக்கு பதிலாக அதை மூன்று அணியா மாத்துறதுக்கு தான் அமித்ஷா வர்றாரு. அமித்ஷா எதுக்கு வர்றாருங்க?
இப்போ ஒண்ணு சேர்ந்தா அது வாய்ப்பு
இல்லைங்க, பொருந்தா கூட்டணி தானே. அதிமுகவும் பாஜகவும் வேற, அதாவது வேற வருமான வரித்துறைக்கு பயந்து, அமலாக்கத்துறைக்கு பயந்து, தேர்தல் ஆணையம் வந்து இரட்டை பறித்து விடுமோ என்பதற்கு பயந்து ஒரு கூட்டணி அமைக்கிறாங்கன்னா அந்த கூட்டணி ஆர்கானிக் கூட்டணியா இருக்காது.
கொள்கை ரீதியா இருக்கலாம்.
கட்சியினுடைய அடிமட்ட தொண்டருக்கான. இப்ப வேலுமணிக்கு வந்து வழக்கு வந்துடும், விஜயபாஸ்கருக்கு வழக்கு வந்துருங்கிறதுக்காக வந்து ஒரு அரசியல் கட்சி வந்து கூட்டணி வைத்துக் கொண்டா, ஒரு அரசியல் கட்சியால நேரடி பயனை அனுபவிக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறவங்க வந்து எல்லாருமே இல்லைல்ல. ஒரு கட்சியில ஒரு கோடி உறுப்பினர்கள் இருக்காங்க. ஒரு கோடி உறுப்பினர்கள் அந்த கட்சியால பலன் பெறுவாங்களா? ஒரு ஐநூறு குடும்பம் பயன்பெறுவாங்க அதிகபட்சம். எந்த அரசியல் கட்சியா இருந்தாலும், நான் சொல்றது இந்த கட்சியும் கிடையாது, எந்த அரசியல் கட்சியா இருந்தாலும், ஒரு சிறிய கட்சியா இருந்தால் ஒரு இருநூறு குடும்பம் அதை வச்சு பிழைப்பு நடத்துவான், சம்பாத்தியம் பண்ணுவான். கொஞ்சம் பெரிய கட்சியா இருந்தால் ஒரு ஐநூறு பேர் ஆயிரம் பேர் நடத்தும். அதுக்கு மேல நேரடி பலாபலங்களை யாருமே அனுபவிக்க முடியாது இந்த கட்சியில்.
இல்ல, இப்ப ரீசெண்ட் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட தர்மபுரி தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாமக வந்து லீடிங்ல இருந்தாங்க. ஒருவேளை பாஜக பாமக எல்லாரும் ஒரே கூட்டணியில் இருந்திருந்தா இந்நேரம் அன்புமணியினுடைய மனைவி வந்து எம்பி ஆயிருப்பாங்க, அது மிஸ் பண்ணிட்டோம். இப்படி பல தொகுதிகளில் வந்து ஒரு கணக்கு போட்டிருப்பாங்கல்ல.
இல்லைங்க, நடந்து முடிந்த கல்யாணத்துக்கு வந்து அதுக்கு பின்னாடி நான் அவளை கட்டியிருக்கலாம் அவளை கட்டியிருக்கலாம், என்னை வந்து மதுரையில் கேட்டாங்க, மானாமரில் கேட்டாங்க மாதிரி தான் இது. முடிந்து போன ஒரு விஷயம் அது. இன்னொரு நாடாளுமன்ற தேர்தல் வந்தால் தான் நீங்கள் அதை சொல்லலாம். ஏன் அந்த அந்த கூட்டணி சார்ந்த அறிவு வந்து அவங்களுக்கு ஏன் முன்கூட்டியே இல்லையா, அவங்களுக்கு கணிக்கக்கூடிய சக்தி அவங்களுக்கு இல்லையானா அது கிடையாது. அவங்க ஒரு கணக்கு போட்டாங்க, அது நடக்கலை. அப்படித்தான் நீங்கள் அரசியலை பார்க்க முடியுமே தவிர, நான் வந்து நான் மட்டும் வந்து இந்த சினிமா நடிகைலாம் சொல்லுவாங்க, நீங்கள் நடிக்க வரலைன்னா என்ன வந்திருப்பேன், நான் டாக்டராக வந்திருப்பேன், விஞ்ஞானியாக வந்திருப்பேன், அது மாதிரி தான் இது. டென்த்து ஃபெயிலாகவும் போயிருப்பாவ. அது மாதிரி எல்லாருமே தன்னை பில்டப் பண்ணிக்கிறது தானே அது. அப்படி ஒரு நடைமுறை சாத்தியங்கள்லாம் கிடையாது. சும்மா சொல்றது பாஜகவும் அதிமுகவும் சேருது அல்லது பாஜக கூட்டணியில் இவங்கெல்லாம் சேர்றாங்க, அதனால ஓட்டு கூட வந்துருங்கிறதுலாம் ஒரு கற்பனாவாதம் தான். இப்ப அதை நினைச்சுதான் தேமுதிக வீணா போனது. நம்ம எதிர்கட்சி தலைவராக வந்துட்டோம், அடுத்து முதலமைச்சராக வந்துருவோம் அப்படின்னு சொல்லி தானே மக்கள் நல கூட்டணியில கொண்டு போய் அவர் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொன்ன உடனே அது பொருந்தா கூட்டணி ஆயிடுச்சு. இதைத்தான் நான் சொல்றேன். பொருந்தா கூட்டணியில நீங்க எவ்வளவு அனுபவம் மிக்கவர்கள் ஒன்று கூடினாலும் மக்கள் மன்றத்துக்குள்ள கீழே வந்து இறங்காது. சாதாரண வாக்காளர்கள் மனதுல அமித்ஷாவும் எடப்பாடி பழனிசாமியும் சேர்ந்து இருக்கிற போட்டாவை வந்து அதிமுகவின் கடைசி தொண்டன் ரசிக்கவே மாட்டான். அவன் என்ன நினைப்பான்னா, இது எம்ஜிஆர் கட்சி, ஜெயலலிதா கட்சி, எடப்பாடி கட்சியா இருக்கலாம், தப்பு கிடையாது. அமித்ஷா திமுகவா அதிமுக மாறுறதா அவன் அனுமதிக்கவே மாட்டான். தொண்டர்கள் ஏற்க மாட்டான், சாதாரண வாக்காளர்கள் ஏற்கவே மாட்டான். இவங்க தந்திரம் செஞ்சு கொள்ளலாம். தலைவர்கள் வந்து இரண்டாம் கட்ட தலைவர்களோ முதன்மை தலைவர்களோ வந்து சமரசம் செய்து கொள்ளலாம். கட்சியினுடைய தொண்டர்களா இருக்கிறவன் சமரசம் செய்ய மாட்டான். நிர்வாகிகளுக்கு கூட ஏற்படக்கூடிய சமரசத்தை வந்து நீங்க சாமானியன் தொண்டன்ட்ட கொண்டு போய் நீங்க சேர்க்கவே முடியாது. இப்ப நீங்க ஏன் வந்து திமுக கூட்டணி திருப்பி திருப்பி வருதுன்னா, தேர்தலுக்காக திடீர்னு கூடின கூட்டணி அல்ல அது.
ஏன் மக்கள் நல கூட்டணி வெல்லலைன்னா திடீர்னு தேர்தலுக்காக எதிர் முதிருமா இருக்கிறவங்க பூரா எல்லாரும் ஒண்ணு கூடுனாங்க. நீங்க திடுதுப்புன்னு போய் நிற்கும் போது அது நம்ப மாட்டேன். நீங்க திருவிழாவில் கடை போடுறது மாதிரி தேர்தல் கூட்டணி அமைக்க முடியாது. திருவிழாவில் திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒருத்தன் ராட்டினம் சுத்திக்கிட்டு இருப்பான், அந்த பக்கம் ஒருத்தன் ஜவு மிட்டாய் வித்துக்கிட்டு இருப்பான்.
இல்ல கூட்டணியை மட்டுமே நம்பி, குறிப்பா இப்போ வன்னியர் மாநாடு எடுத்துக்கலாமே, வன்னியர் மாநாடும் அரசியல் ரீதியாக தேர்தல் ரீதியாக பார்க்க வேண்டிய ஒன்றுதான்.
ஆமா
அங்க கூடுகிற கூட்டம் வாக்கு அரசியலாக மாறுமா, வாக்கா மாறுமா அப்படின்னு ஒரு கணக்கையும் வந்து அன்புமணி போட்டிருப்பாங்க, ராமதாஸ் போட்டிருப்பாரு இல்லையா?
எங்க சமூக வாக்கு வங்கி அவர்களால் தக்க வைத்துக் கொள்ள முடிகிறதுங்க. வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லைன்னு சொல்லிட்டு எப்படி ஓட்டு வாங்க முடியும்? நீங்க அரசியல் என்பது ஒரு ஜாதி சங்கமாக இருப்பதுங்கிறது அந்த இடத்துல வெற்றி பெற்றாங்க அவங்க. பிற சாதிக்காரர்கள், தலித்து அல்லாதவர்கள் அப்படிங்கிறதெல்லாம் அதுல எல்லாம் அந்த கூட்டணி அது மாதிரியான அமைப்புகளை எல்லாம் அவங்க வந்து ஒருங்கிணைக்க முடிகிறது அவர்களால. அரசியல் வெற்றி பெறுவதுங்கிறது அவங்களுக்கு எப்ப சாத்தியமாச்சுன்னா, சாதியை தாண்டி அவங்க அரசியல் பேசின காலங்கள்ல, கூட்டணி வைத்துக் கொண்ட காலகட்டங்கள்ல தான் அவங்க அந்த இடத்துக்கு அதிகாரத்தை நோக்கி நகர முடிந்தது. நீங்க பழையபடி வன்னியர் சங்கத்துக்குள்ள திரும்புனீங்கன்னா, யூட்டன் போட்டு திரும்புனீங்கன்னா, நீங்க வந்து கூட்டுப்புழு வந்து வண்ணத்து பூச்சியா மாறலாம். மறுபடியும் புழுவா மாறுறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல. சாதி சங்கத்துக்குள்ள நீங்க ரிட்டர்ன் போறதுங்கிறது ஒரு ப ஒரு வண்ணத்து பூச்சி மீண்டும் வந்து புழுவா மாறுறது மாதிரி ஒர்க் அவுட் ஆக பறக்க முடியாது, அதிகார மையத்திற்குள்ள வர முடியாது. அதனால அவங்களுக்கு இது ஒரு பின்னடைவான காலம். அது பாட்டாளி மக்கள் கட்சி வந்து எங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து உருவாக்க முடியாத அளவுக்கு அவங்க அவங்க ஜனநாயகத்துல பின்னுக்கு தள்ளப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால இந்த டிராமாலாம் எதுக்குன்னா, எல்லா பக்கமும் நாங்க வந்து ரிசர்வ் பண்ணி வைக்கிறோம். ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டா ட்ரெயின்ல போயிடலாம், ட்ரெயினை மிஸ் பண்ணிட்டா பஸ்ஸில் போயிடலாங்கிற மாதிரி தான்.
இப்போ மா மீண்டும் எல்லாம் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி எல்லாம் கிடையாது.
எதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அதாவது மாற்ற முன்னேற்ற அன்புமணிங்கிறது ஒரு காமெடியில முடிஞ்சிருச்சு, அது நடைமுறைக்கு வரல. ஏன்னா அவருக்கு எந்த மாற்றமும் வரல, எந்த முன்னேற்றமும் வரல. அன்புமணியை முதன்மைப்படுத்தியதற்கு பின்பு பாமக வந்து ரொம்ப படுகொலியில தள்ளப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. சமூக வாக்கு வங்கியை தாண்டி அது அதிகார மையத்தை நோக்கி நகர்வதற்கு ஒரு பின்னடைவு. ஏன்னா நியாயமாக பார்த்தால் பாமக அரசியல் வந்து ஈழத்தமிழர் அரசியலாக இருக்கட்டும், நான் ஏற்கனவே குறிப்பிட்டது மாதிரி சமூக நீதி அரசியல், மொழி அரசியல் எல்லாவற்றிலையும் ஒரு முற்போக்கு தன்மையோட தான் அது கிளம்புச்சு. ஆனால் அந்த வண்டி மறுபடியும் வன்னியர் சங்கத்தில் வந்து சேர்ந்துருச்சு இல்லையா? அங்கிருந்து புறப்படலாம், புறப்பட்ட இடத்துக்கு மறுபடியும் வந்து சேர்றதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது அவர்களுக்கு பின்னடைவது. அதுதான் நமக்கான கடைசி இடம், இறுதி இடம்னு அவங்க நினைத்து கொண்டிருப்பது அப்படிங்கிறது அவர்களுக்கு அரசியல்ல ஜனநாயக சக்தியாக அடுத்த கட்ட ப்ரொமோஷனுக்கு அவங்களுக்கு எதிராக, அவர்களுக்கு எதிராகத்தான் அது இருக்கு.
நன்றி, நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.